இது உங்கள் தமிழ் நேசன் TV YouTube channel.
இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு வருடமும் செஞ்சு கொடுத்தா இருக்கணும். ஏற்கனவே 32 வருட காலமாக எஸ்என் குரூப் ஆஃப் கம்பெனி செஞ்சுட்டு இருக்கின்றோம். நாங்கள் உண்டி செய்யலை. இந்த நிகழ்ச்சி வந்து இந்த மாதிரி என்ஜிஓக்கு கூட சேர்ந்து, அதே மாதிரி பார்ட்டி பாலிட்டிக் கூட சேர்ந்து, பள்ளிவாசல் அமைப்பு அவங்களுக்கு கூட சேர்ந்து அந்த நிகழ்ச்சிகள் செய்கின்றோம். ரமதான் மாதத்தில் இந்த மாதிரி சேர்ந்து நானே மனைவியும் போய் செய்யும்பொழுது எங்களுக்கு மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருக்கின்றது.
வசதி குறைந்த மக்களுக்கு ஈசான் குரூப் நிறுவனம் நோன்பு பெருநாள் அன்பளிப்பு வழங்கியது. நாட்டில் இயங்கி வரும் ஈசான் குரூப் ஆஃப் கம்பெனி நோன்பு பெருநாளை முன்னிட்டு வசதி குறைந்த மக்களுக்கு பொருள் மற்றும் நிதி உதவி வழங்கி வருகிறது. நாட்டில் உள்ள பல்வேறு மாநிலங்களில் இந்த உதவிகளை வழங்கிய நிலையில் ஈப்போவிலும் இந்த உதவியை வழங்கியதாக அந்த நிறுவனத்தின் தோற்றுநர் டத்தோ ஹாஜி அப்துல் ஹமீத் தெரிவித்தார்.
ஓகே, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். இன்றைக்கி நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெகிரி பேராக் வந்து எங்களோட ஏஹா ரமதான் பயணம் செஞ்சுருக்கோம். இந்த ஏஹா ரமதான் வந்து இன்றைக்கி பேராலேருந்து பிரீம் அண்ணன் அரீப் அவர்களுடைய தலைமையில் பிரீம் பேராக்கில் வந்து ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி, ஏழை எளியவர்களுக்கு பொட்டலங்கள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி பார்த்திங்கன்னா இன்றைக்கு பேராக்கில் இப்போது மஸ்ஜித் இப்போது 100 ஏழைங்களுக்கு எங்களுடைய பொட்டலங்களை வழங்கினோம். இந்த நிகழ்ச்சி வந்து நாங்கள் உண்டியா செய்யலை. இது வந்து எஸ்ஆன் குரூப்பும் பிரீமும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சி இன்றைக்கி வந்து பேராக்கில் வந்து சிறப்பு செஞ்சோம். இந்த மாதிரி நிகழ்ச்சி நாடு தழுவினாலும் நிறைய இடத்துல செஞ்சு கொண்டிருக்காங்க இந்திய முஸ்லீம் சமுதாயம். இருந்தாலும் கூட இந்த ரமதானில் செய்யும்போது அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். ஏழை எளியவர்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு எங்கள் கையாலே இந்த எங்களோட பொட்டலங்களை வழங்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்த அல்லாவுக்கும் இந்த ஏற்பாடை ரொம்ப மிக சிறப்பாக ஏற்படுத்திய பிரீம் நெகிரி பேராக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வரைக்கும் ஏறக்குறைய நாடு தழுவிய நிலையில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்என் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் வந்து ஏறக்குறைய 2800 பொட்டலங்களை வழங்கிட்டோம். இன்னும் இருக்கக்கூடிய இந்த இன்னும் ஒரு வாரத்தில் வந்து ஏறக்குறைய இன்னும் 1000 பொட்டலங்கள் வழங்கக்கூடிய ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வேலையெல்லாம் ஓடிட்டுருக்கு. நாளைக்கு வந்து நான் ஜோஹர்லேயும், நாளான்னைக்கு வந்து நெகிரி சிம்லா பாலும்.
ஈப்போவில் உள்ள இந்திய முஸ்லிம் பள்ளிவாசலில் அவரது நிறுவனத்தின் சார்பில் 100 வசதி குறைந்த குடும்பங்களுக்கு பொருள் மற்றும் நிதி உதவியை வழங்கிய பின்னர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இந்த சேவை தமது நிறுவனம் கடந்த 32 ஆண்டுகள் வருகிறது என்று அவர் இந்த நோன்பு காலத்தில் இதுபோன்ற சேவை அரசு சாரா இயக்கங்கள் செய்து வருவது மகிழ்ச்சியை அளிப்பதாக டத்தோ ஹாஜி அப்துல் ஹமீத் மேலும் கூறினார். இந்த சேவை தொடர வேண்டும். தொடர்ந்து வசதி குறைந்த குடும்பங்களுக்கு ஆதரவு அளிப்பதன் வழி வறுமையில் வாழும் மக்களின் சுமையை குறைக்க வகை செய்யும் என்றார். இந்த நிகழ்வு சிறப்புடன் நடைபெற பேரா மாநில இந்திய முஸ்லிம் இயக்கம் ஆதரவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட சிறார்களுக்கும் நோன்பு பெருநாள் அன்பளிப்பை டத்தோ ஹாஜி அப்துல் ஹமீத் வழங்கினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.